Hi friends, welcome back to Home Cook with Ansar YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான கடை ஸ்டைல் கொத்து பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா home cook with Ansar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தாடி உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற சின்ன சின்ன ரெசிபிஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது கொத்து பரோட்டா பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு பரோட்டா கல்லில் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து கொடுத்து லைட்டாக வதக்கி, இது கூடவே நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்து கொடுத்து வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பரோட்டாவையும் சேர்த்து கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆயிலும் சேர்த்து கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கறி மசாலா தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா தூள் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ண மசாலாவெல்லாம் நல்லா அந்த பரோட்டாவில் மிக்ஸ் ஆகி வர ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பரோட்டா குருமாவையும் இது கூட சேர்த்து கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே தேவையான அளவு கொத்தமல்லி, தேவையான அளவு குருமிளகு பொடியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாசனைக்கு வேண்டி கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்து கொடுத்துடலாம். ஃபைனலாக நம்ம இறக்கறதுக்கு முன்னாடி மேலே கொஞ்சமாக குருமிளகு பொடி தூவி கொடுத்து கொத்தமல்லியும் தூவி இறக்கணும்னா சூப்பரான கடை ஸ்டைல் கொத்து பரோட்டா தயார். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபீஸ்க்கு வேண்டி home cook with Ansar YouTube சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.